மூத்த பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இங்கே பின்னால் ஒரு மனித நேயத்தோடு மனிதம் இங்கே உயிர் வாழ்கிறதா என்ற கேள்விகளோடு அமர்ந்திருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இந்த கூட்டத்திற்கு நான் பேசுவதற்காக வரவில்லை. இந்த நாட்டில் நடக்கும் அநீதிகள், குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு நடக்கின்ற அநீதிகள் என்னவெல்லாம் என்பதை உணர்ந்து கொள்வதற்காகவும் அந்த வலியை நானும் கொஞ்சம் சுமந்து கொள்வதற்காகவும் தான் வந்தேன். பேச வாய்ப்பளித்த நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் நன்றி. என்ன நடக்கிறது இந்த நாட்டில்? மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, தங்கை என்றுதானே பழகி கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த வேறுபாடு? கடவுளிடத்தில் வேறுபாடு உண்டா? ஒருத்தர் தானே. நீ ஒரு பேரை வச்சுக்கலாம், நான் ஒரு பேரை வச்சுக்கலாம், ஆனா ஒரு கடவுள் தானே. ஏன் இந்த வன்மம்? இன்று நேற்றல்ல, 100 ஆண்டுகளாக திட்டமிடப்பட்ட வன்மம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வெள்ளையனை எதிர்த்து நான் இந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்தவன் என்று பிரிந்து போராடவில்லை இந்த மக்கள். எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். நெஞ்சிலே குண்டடி தாங்கியதில் இஸ்லாமிய பெருமக்கள் உண்டு, இந்து பெருமக்கள் உண்டு, கிறிஸ்தவ பெருமக்கள் உண்டு. அடிமையாய் துவண்டிருந்த காலத்திலே லத்தி அடியை தாங்கிக் கொண்டு இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வேண்டும் என்று போராடியவர்களில் எல்லா இன மக்களும் உண்டு, எல்லா மத மக்களும் உண்டு. இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளாமலே உயர் ஜாதியாய் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு தன் வம்சத்தை தன் இனத்தை காப்பதற்காகவே ஒரு சிறு குள்ள நரி கூட்டம் 100 ஆண்டுகளாக திட்டமிட்டு இந்த தேசத்தை வழிநடத்த துவங்குகிறது என்றால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய மனசாட்சி என்னவாயிற்று? நமக்கு இஸ்லாமிய நண்பர்கள் இல்லையா? அக்கம் பக்கத்தில் இந்து நண்பர்கள் இல்லையா? கிறிஸ்தவர்கள் இல்லையா? எவ்வளவு ஒற்றுமையாக நாம் பழகிக் கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கு தேவை என்றால் இன்னொருவர் நாம் இங்கே உதவி கொண்டிருக்கிறோம் அல்லவா? நம்மை ஆளுகின்ற அரசாங்கம் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய உணர்வுகளை அல்லவா பிரதிபலிக்க வேண்டும்? அந்த சகோதரத்துவத்தை அல்லவா முன்னிறுத்த வேண்டும்? இந்திய அரசியல் சட்ட சாசனத்தை வடிவமைத்துக் கொடுத்தவர்கள் இந்த சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் அல்லவா அவர்கள் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள். அத்தனையும் காலில் போட்டு நசுக்கிவிட்டு இந்த அரசாங்கம் இன்றைக்கு இந்த சிறுபான்மையர் மீதான வன்முறையை இன்னும் கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டே இருக்கிறது என்றால் எங்கே போய் கொண்டிருக்கிறது இந்த நாடு? ஒவ்வொருவரும் நாம் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். மனசாட்சியுள்ள ஒவ்வொருவரும், மனித நேயமுள்ள ஒவ்வொருவரும். ஆக இங்கே சுற்றி சூழ இருந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தோழர்களையும் நண்பர்களையும் பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவரையும் நெஞ்சார்ந்த விருப்பத்தோடு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், அதே சகோதரத்துவத்தோடு பழகுங்கள். இந்த தேசத்தை ஆள வந்திருக்கின்ற, மூன்றாவது முறையாக ஆள வந்திருக்கின்ற இந்த பிஜேபி அரசாங்கம் ஒரு சிறுபான்மை அரசாங்கமாகவே இருக்கிறது. பெரும்பான்மை இழந்து போய் நிற்கிறது, சொந்த காலில் நிற்க வழி இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தும் இந்த ஆர்ப்பாட்டங்களை, இந்த அடாவடித்தனங்களை ஒரு அரசு நடத்துமானால் மக்கள் என்ன செய்வார்கள்? கொதித்தெழுவார்கள். இரண்டாவது சுதந்திர போர் இன்னும் கொஞ்ச காலம்தான். இதை ஒரு எச்சரிக்கையாகவே நாங்கள் விடுக்கின்றோம். முதல் சுதந்திர போர் முடிந்து விட்டது. இன்னொரு இரண்டாவது சுதந்திர போருக்காக இந்த அரசாங்கம் எங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறதே என்று நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கிறது. அதே ஒற்றுமையோடு இங்கே சிறுபான்மை நலக்குழு என்றால் சிறுபான்மையினர் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்களோடு கிறிஸ்தவர்கள் கரம் கோர்த்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களோடு இந்து பெருமக்கள் நிறைய பேர் தோழமை கொடுத்துக் கொண்டு அவர்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அவதாரம் என்று சொல்லுகிறார் தேர்தலின் போது. என்ன அவதாரம்? அவதாரங்கள் ஆட்களை அழிப்பவர்கள் அல்ல, அநீதியை அழிப்பவர்கள். பிரதமர் மோடியை நான் கேட்கின்றேன், எந்த அநீதியை நீங்கள் அழிக்க வந்தீர்கள்? நீங்கள் அவதாரம் என்று சொல்லுகிறீர்களே, எந்த அநீதியை நீங்கள் அழிக்கின்றீர்கள்? அநீதியை இன்னும் செய்து கொண்டே அல்லவா இருக்கிறீர்கள்? ஆசிபாவை கருவறைக்குள்ளே கருவறுத்த அந்த கொடியவர்களை உங்கள் அவதாரம் என்ன செய்தது? நீங்கள் அவதாரம் பூசிக்கொண்டிருக்கிறீர்களே, என்ன செய்தீர்கள்? இதுவரை காத்துக் கொண்டே இருக்கிறீர்கள் அல்லவா? மணிப்பூரிலே கொடுமை. இன்று வரை பிரதமர் மோடிக்கு அங்கு போக மனசில்லை. எத்தனை குடும்பங்கள் அங்கே புலம்பெயர்ந்து நிற்கின்றன. ஹைதராபாத்தில் நான் ஒரு குழுவினரை சந்தித்தேன். மணிப்பூரிலிருந்து புலம்பெயர்ந்து அந்த கொடுமைக்கு பயந்து மணிப்பூர் ஹைதராபாத்தில் வந்து தங்கியிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆறுதலாக இருக்கிறோம், நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் படிக்க வைப்பார்கள், உங்கள் நல்ல நிலைக்கு போகலாம், நீங்கள் நல்ல நிலைக்கு வருவீர்கள், நாங்கள் உங்கள் பக்க பலமாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது பின்னாலே ஒரு அழுகுரல், வேகமான ஒரு ஆணின் அழுகுரல். ஆண் அழுவதை இழுக்கு என்று நினைப்பான். பெருங்குரல் எடுத்து ஒரு பெரியவர் அழுகின்றார். என்ன ஏதோ ஒரு அவர் மொழியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன சொல்கிறார்கள் அம்மா என்று அந்த குழந்தையை கேட்கும் பொழுது, அப்பா அழுலாருங்க, எங்களுக்கு படிப்பு கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், நாங்க திரும்பி போனா எங்களுக்கு அந்த நாடு இருக்கிறதா என்று கேட்கிறார்.